வணக்கம், என் பேர் சரவண மணிகண்டன். நான் பூவிருந்தவல்லி பார்வையற்றோருக்கான அரசு பள்ளியில் முதுகலை தமிழாசிரியராக இருக்கேன். இன்றைக்கி நான் என்னோடய நண்பர் திரு பாஸ்கர் அவர்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த 49வது சென்னை புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனையோ அரங்குகள் இருக்குது, எத்தனையோ பதிப்பகங்கள் இருக்குது, பதிப்பகங்கள் சார்ந்த அரங்குகள் இருக்குது. ஆனால் மாற்றுத்திறனாளிகள் சார்ந்து அவர்களுடைய புத்தகங்கள் பார்வையற்றோர் நிறைய எழுதியிருக்காங்க. அந்த புத்தகங்கள்லாம் காட்சிப்படுத்த வேண்டும். அந்த புத்தகங்கள் மூலம் பார்வையற்றோர் என்ன நினைக்கிறார்கள், அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை மக்களுக்கும் கடத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் Karna Vidya Foundation திரு ரகுராமன் அவர்கள் இந்த புத்தக அரங்கில் 659வது ஸ்டால் இது நம்பர். கர்ணவித்யா ஒளி அரங்கு. உங்களுக்கு 9வது சுற்றுக்கு வந்தீங்கன்னா, 9வது ரோவில் வந்தீங்கன்னா முதல் இடத்துல அதான் இருக்குது. அங்கே வந்து இருக்குது. அங்கே நிறைய புத்தகங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்வையற்றவர்கள் எழுதின நிறைய புத்தகங்கள். திரு மு. ரமேஷ் அவர்கள் கிட்டத்தட்ட 24 புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அந்த 24 புத்தகங்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. திரு முருகேசன் பேராசிரியர் அவர்கள் எழுதின கூண்டில் ஏற்ற முடியாத குற்றவாளிகள், திரு சரவணன் ஐயா பேராசிரியர் அவர்கள் எழுதின அந்தரத்தில் தொங்கும் நிலவு, அவருடைய சென்றாண்டு வழியான சிறுகதை தொகுப்பு, இப்படி எண்ணற்ற புத்தகங்கள். ஐயா முதுபெரும் சுகுமாரன் ஐயா எழுதிய காட்டு வாத்துகள், நியாயங்கள் காயப்படுவதா, இப்படி எண்ணற்ற புத்தகங்களை வைத்திருக்கிறார்கள். முதுபெரும் ஐயா அற்புதம் அவர்கள் எழுதின புத்தகங்கள் கனவு மெய்ப்படட்டும், இப்படி நிறைய புத்தகங்கள். அத்தனையும் பார்வையற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகள் எழுதிய புத்தகங்கள். அவர்கள் என்ன எழுதிவிடப் போகிறார்கள் என்றுதான் ஒவ்வொருவரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கும் இந்த உலகத்திற்கு சொல்ல நிறைய இருக்கின்றன. இந்த உலகத்தோடு நாங்கள் புத்தகத்தின் வழியாக உரையாட விரும்புகிறோம். அந்த வகையில் நாங்கள் நிறைய சொல்ல விரும்புகிறோம். அதைத்தான் நாங்கள் புத்தகத்தில் எழுதியிருக்கிறோம். நீங்கள் எங்களோடு கைகோர்க்க விரும்பினால் இந்த புத்தகங்களை நீங்களும் வாங்க வேண்டும். இந்த புத்தகங்கள் பற்றி நிறைய நீங்களும் சொல்ல வேண்டும். இந்த அரங்குக்கு பார்வையற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகள் வருவதை விட நீங்கள் பொதுமக்கள் அதிக அளவில் வந்து கண்ணுற்று செல்ல வேண்டும். வெறும் புத்தகங்கள் மட்டும்தான் அங்கே இருக்கா அப்படின்னா இல்லை. பார்வையற்றவர்கள் எப்படி படிக்கிறார்கள், அவர்களுக்கான பிரெயில் எப்படி இருக்குது, அதனுடைய சிஸ்டம் என்ன, அதனுடைய முறைகள் என்ன, எல்லாவற்றையும் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். தொழில்நுட்பத்தின் வாயிலாக பார்வையற்றவர்கள் எப்படி படிக்கிறாங்க, எல்லாவற்றையும் நீங்கள் தெரிந்து கொள்ள இந்த புத்தக அரங்கு எண் 659ற்கு நீங்கள் கண்டிப்பாக புத்தக கண்காட்சியை பார்வையிடும் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக வந்து சென்று அதை பார்த்து செல்ல வேண்டும். குறிப்பாக பிரபல எழுத்தாளர்கள், நீங்கள் உங்கள் புத்தகங்கள், உங்கள் நண்பர் புத்தகங்களை, நண்பர்களின் புத்தகங்கள், தோழர்களின் புத்தகங்களை அல்லது வாசகர்கள் கேட்டுக்கொள்ளும் போதெல்லாம் அவர்களுக்காக பேசுகிறீர்கள், அவர்களுக்காக பெரிய பெரிய எழுத்துக்களை வெளியிடுகிறீர்கள், ஒரு பத்தி வெளியிடுகிறீர்கள். ஏன் இந்த அரங்கத்தை வந்து பார்வையிட்டு நீங்கள் இது குறித்தும் நீங்கள் ஏன் பேசக்கூடாது? உங்கள் வாசகர்களிடம் பேசலாம், இந்த உலகத்திடம் பேசலாம். இதுதான் எழுத்தாளர்கள் அன்பை போதிக்கிற ஒவ்வொரு எழுத்தாளரும் உங்கள் எழுத்துக்களின் வழியே நீங்கள் அன்பை போதிக்கிறீர்கள், மனிதநேயத்தை போதிக்கிறீர்கள், விழுமியத்தை போதிக்கிறீர்கள். அத்தனை பேரும் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தரலாம் இல்லையா? இந்த வகையில் ஆதரவு தரலாம் இல்லையா? நாங்கள் உங்களிடம் கேட்பது இதைத்தான். கருணை அல்ல, உரிமை அதையெல்லாம் விட்டுவிட்டு நாங்கள் உங்களிடம் கேட்பது ஒரு சின்ன கைகுலுக்கலை, சின்ன உரையாடலை. நீங்கள் இந்த புத்தக அரங்குக்கு வாருங்கள், அரங்கு எண் 659க்கு வாருங்கள். கர்ணவித்யா அரங்கு, உளி அரங்கு. இதிலே வந்து என்னென்ன புத்தகங்களை பார்வை மாற்றுத்திறனாளிகள் எழுதியிருக்கிறார்கள் என்பதை நீங்களும் பார்வையிட்டு விட்டு இந்த உலகுக்கும் உங்களுடைய எழுத்துக்களின் வழியே சொல்லும்போது எங்களுடைய வாசிப்பு தளமும் எங்களுடைய எழுத்துத்தளமும் மேம்படும். நமக்கான உரையாடல்கள் என்பவை இன்னும் மேம்படும், இன்னும் நெருக்கம் அதிகமாகும். எனவே அனைவரும், பொதுமக்கள், எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள் என அனைவரும் புறக்கணிக்காமல் இந்த அரங்குக்கு வந்து இந்த புத்தகங்களை பார்வையிட வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.